வணக்கம். இன்னைக்கு நாம Agathiar பெருமான் சொன்ன ஒரு மிக ஆழமான, அதே சமயம் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி தான் அலச போறோம். ஆன்மீகத்துல நமக்கு ஏற்படுற தடைகள் அது ஏன் வருதுங்கிறதுக்கு ஒரு அறிவியல் பூர்வமான விளக்கத்தை அவர் கொடுத்திருக்காரு. இது நம்மளோட மொத்த புரிதலையுமே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே மனசுல எப்பவாவது இந்த கேள்வி வந்திருக்கும் இல்லையா? நான் எவ்வளவோ பூஜை பண்றேன், பிரார்த்தனை பண்றேன், ஆனா ஏன் எனக்கு இறைவனோட அருள் முழுசா கிடைக்க மாட்டேங்குது? இது ஒரு பொதுவான கேள்வி. ஆனா இதுக்கு Agathiar ஒரு புது கோணத்துல பதில் சொல்றாரு.
Agathiar என்ன சொல்றார்னா, முதல் பிரச்சனையே நம்மளோட இந்த குழப்பமான மனநிலைதான். மத்தவங்க சொல்றத அப்படியே கேட்டு கேட்டு ஒரு கட்டத்துல நாமளே யோசிக்கிற திறனையே இழந்துடுறோம். ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் செய்யப்பட்ட மாதிரி ஆகிடுறோம். இந்த தெளிவில்லாத மனநிலை தான் கடவுளுக்கும் நமக்குமான தொடர்புக்கு முதல் தடையா இருக்குதுன்னு சொல்றாரு.
சரி, இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு அவர் ஒரு புரட்சிகரமான வழியே கையில எடுக்கிறாரு. அதுதான் ஆன்மீகத்தை அறிவியல் மொழியில நமக்கு புரிய வைக்கிறது. இது ஒரு புதுவிதமான அப்ரோச்.
அகத்தியரோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். பழங்காலத்து ஞானத்தை இந்த காலத்து மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். அதுக்கு சயின்ஸ் ஒரு நல்ல கருவி. சயின்ஸ் வச்சு விளக்கும்போது தேவையில்லாத நம்பிக்கைகளெல்லாம் போய் உண்மை என்னன்னு நமக்கு தெளிவா புரியும்னு அவர் உறுதியா நம்புறாரு.
ஓகே, அப்போ அந்த அறிவியல் பூர்வமான விளக்கம் என்ன? அது ஒரு அருமையான உருவகத்தோட தொடங்குது. நம்ம உடம்பையே ஒரு சக்தி வாய்ந்த கருவியா பாக்குறதுல இருந்து தான் அந்த விளக்கம் ஆரம்பிக்குது. இதுதான் இதுதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளி. நம்ம உடம்பு வெறும் சத எலும்புன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. அது பிரபஞ்சத்திலிருந்து வர்ற தெய்வீக ஆற்றல் அலைகளை, அதாவது சிக்னல்களை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ரிசீவர்.
இந்த உருவகத்தை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, நம்ம உடம்பு தான் அந்த ரிசீவர். இறைவனோட அருள் தான் நமக்கு கிடைக்க வேண்டிய சிக்னல். ஆனா ஒரு ரேடியோல பாட்டு கேட்கும்போது கிர்முருன்னு இரைச்சல் வரும் இல்லையா, அதான் நாய்ஸ். அந்த மாதிரி கிரகங்களோட கதிர்வீச்சு ஒரு நாய்ஸ் மாதிரி செயல்பட்டு நமக்கு வர்ற சிக்னலை தடுக்குது.
இப்போ நமக்கு ரிசீவர்னா என்ன, சிக்னல்னா என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்த கேள்வி, அந்த நாய்ஸ் எங்கிருந்து வருது, அந்த இரைச்சலுக்கு காரணம் யாரு? அதையும் Agathiar தெளிவா அடையாளம் காட்டுறாரு.
ஆமாங்க, மூணு நம்மளோட ரிசீவரோட செயல்பாட்டை பாதிச்சு அந்த தெய்வீக சிக்னலை நம்மகிட்ட வராம தடுக்கிற மூணு முக்கிய எதிரிகள் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கான். அந்த மூணு கிரகங்கள் வேற எதுவும் இல்ல, ராகு, கேது, அப்புறம் சனி. Agathiar என்ன சொல்றாருன்னா, இந்த கலியுகத்துல மனுஷங்க உடம்புல இந்த மூணு கிரகங்களோட தீய கதிர்வீச்சுகளும் ஒரு குப்பை மாதிரி சேர்ந்து கிடக்குதாம். இந்த தேக்கம்தான் அந்த தெளிவான தெய்வீக சிக்னலை நமக்கு கிடைக்க விடாம தடுக்குது.
சரி, இந்த கிரகங்களோட கதிர்வீச்சுகள் எப்படி இறை அருளை தடுக்குது? இத விளக்குறதுக்கு Agathiar இன்னொரு பவர்ஃபுல்லான உருவகத்தை பயன்படுத்துறாரு.
இதுதான் அகத்தியர் சொல்ற அந்த பெரிய அறிவியல் ரகசியம். இது ஒரு அடிப்படை விதி மாதிரி. நம்ம உடம்புல இந்த நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கிற வரைக்கும் இறைவனோட பாசிட்டிவ் எனர்ஜி நம்மள வந்து சேராது. ரெண்டும் ஒரே நேரத்துல இருக்கவே முடியாது. இதை விட சிம்பிளா சொல்லவே முடியாது. யோசிச்சு பாருங்க, இறை அருள்ங்கிறது மழை மாதிரி எல்லாருக்கும் பேதமில்லாம பொழிஞ்சுகிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த மூணு கிரகங்களோட கதிர்வீச்சும் சேர்ந்து ஒரு பெரிய கொடை மாதிரி ஆகி அந்த அருள்மழை நம்ம மேல படாம தடுத்துடுது. இப்போ இந்த செயல்முறை எப்படி நடக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல இறைவன்கிட்ட இருந்து அந்த தெய்வீக கதிர்கள், அந்த பவர்ஃபுல் சிக்னல் நம்மள நோக்கி வருது. ஆனா நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு இல்லையா, அது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி, இல்லனா அந்த கொடை மாதிரி நமக்கும் அந்த தெய்வீக கதிர்களுக்கும் நடுவுல உருவாகிடுது.
இதோட விளைவு என்ன? ரொம்ப சிம்பிள். அந்த தெய்வீக சிக்னல் நம்ம மேல படாம அப்படியே தட்டி விடப்படுது. நம்ம உடம்பான ரிசீவரை அது வந்தடையவே முடியாம போயிடுது. இதனால தான் நம்மால இறை அருளை முழுசா அனுபவிக்க முடியல.
பிரச்சனை என்னன்னே இப்போ நமக்கு கிறிஸ்டல் கிளியரா தெரிஞ்சிடுச்சு. இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த தடைய நீக்கி அந்த சிக்னலை திரும்பவும் எப்படி பெறது? அதுக்கான தீர்வையும் அகத்தியர் நமக்கு காட்டுறாரு.
தீர்வுல ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான். ஒன்னு, நம்ம உடம்புல ஏற்கனவே சேர்ந்திருக்கிற அந்த கிரகங்களோட கதிர்வீச்சோட அளவை குறைக்கணும். ரெண்டாவது, அப்படி குறைச்ச அந்த ஆற்றலை முழுசா நம்ம உடம்ப விட்டு வெளியேத்தணும். இப்போ நமக்கு இலக்கு என்னன்னு தெளிவா தெரியுது. ஆனா அதை எப்படி அடையிறது, அதுக்கான வழிமுறைகளை அகத்தியர் எதிர்காலத்துல விரிவா சொல்றேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. சோ அந்த முறைகளை தெரிஞ்சுக்க நாம கொஞ்சம் காத்திருக்கணும்.
ஆக ஏன் இறை அருள் கிடைப்பதில்லைன்னு நம்ம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு பிரச்சனை வெளியில இல்ல, நமக்குள்ள இருக்கிற ரிசீவர்ல தான் கோளாறுன்னு அகத்தியர் நமக்கு தெளிவா புரிய வச்சிட்டாரு. இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். உங்க ரிசீவர்ல இருக்கிற அந்த இரைச்சலை நீக்கி அந்த இறை அருளாகிய தெளிவான சிக்னலை பெற அதை சரி செய்ய நீங்க தயாரா?